தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் DR.KANTHARAJ அவர்கள். வணக்கம் சார். சார், அதிமுக கட்சியில் வந்து உள்கட்சி மோதல்கள், பூசல்கள், கலைபரங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த நிலையில வந்து sengottaiyan அவர்கள் ஃப்ளைட் ஏறி இருக்கிறாரு. ஏறும்போதே கேட்குறாங்க, amithshaவை பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு, டெல்லியில் தானே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் ராமரை பார்க்குறதுக்கு ஹரித்வாரில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பலரும் வந்து இல்லை, இவர் மறைமுகமாக யாரையாவது பார்க்குறதுக்கு தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் இதில்?
அதான் அவர் அங்கே தான் ஹரித்வாரில் போய் என்னத்துக்கு ராமரை பார்க்கணும், இங்கே பார்க்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போனாங்க, ராமரை ஒரு வாரமாக வச்சுருப்பாங்க. ராமர், லட்சுமணன், ஆஞ்சநேயர். பெருமாள் கோயிலுக்கு போனால் ஆஞ்சநேயர் ஒரு சந்நிதி இருக்கும். ஆஞ்சநேயர் சந்நிதியில் ஒரு ஓரமாக ராமர், லட்சுமணர் எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. அதுக்கு ஹரித்வார் போய் கஷ்டப்படணும். ஹரித்வாருங்கிறதே வந்து சிவன் கோயில் இருக்கிற இடம், அங்கே என்னத்துக்கு போகிறாரு?
இல்லை, மனசுக்கு அமைதி இல்லை, இங்க இருந்தா பலரும் பல விஷயங்களையும் கேட்குறாங்க, அமைதிக்காக நான் போறேன் அப்படின்னு.
சரி, இருக்கட்டும், பரவாயில்ல. அவர் ஆக அவர் அதில் டெஃபினட்டாக ஒரு அமைதி வந்து எங்கே கிடைக்கும்னா அந்த ராமரே வந்து amithshaவாக இருக்கலாம். இன்னைக்கு பாஜக வந்து அவங்கள ஒன்றா சேர சொல்லிட்டாங்க. அதுலேயும் அவங்க வழக்கப்படி ஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. சசிகலா வந்துட்டா ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தான் இப்போ சரியா இல்லையே, அதனால் சிபிஐ கேஸ் மாத்திரம் தான் போட்டிருக்காங்க. இல்லாட்டி அவ சசிகலா வீட்டில் ரைடு நடந்திருக்கும். அது இன்றைக்கி அது இல்லாமல் போயிடுச்சு. ஆக இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அமலாக்கத்துறை சக்தி இழந்து விட்டது. சசிகலா வீட்டு மேலே ரைடு நடத்த முடியலை. தேர்தல் கமிஷன் செயலிழந்து விட்டது. மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு பாஜக ஆளாயிடுச்சு. அதனுடைய விளைவு தான் தமிழ்நாட்டில் கால் வைக்கணும்னா அவங்களுக்குன்னு ஆளும் கிடையாது, அம்பும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. ஊடகங்களை தவிர அவங்களுக்கு யார் இருக்கா? ஒரு தொண்டரும் இல்லாத கட்சி. ஸோ அதிமுக பழனிசாமி தலைமையில் தான் அவங்க ஏங்கி ஆகணும். Palaniswami is a proved failure. 10 தோல்வி பழனிசாமி பேர் அவருக்கு. அதுக்கப்புறம் கடைசி 3 எலெக்ஷனில் நிற்காம கூட புறக்கணிச்சிட்டார். கட்சியே இல்லை இன்றைக்கி அவர்கிட்ட. அந்த சூழ்நிலையில் பார்த்தாங்க, இந்த அதிமுக மறுபடியும் ஒன்றா சேர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்காங்க. ஆளாக உடனே இவர் செங்கோட்டை உடனே டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக விசாரிக்காமையே தினகரன், பன்னீர்செல்வம், அப்போ சசிகலா எல்லாத்தையும் கூப்பிடுறேன்ட்டு. சசிகலா வந்தால் ஏற்கனவே அந்த அம்மா ப்ரூவ் பண்ணியிருக்கு. அது அவங்களுடைய எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ஒரு மனதாக அந்த அம்மாவை வந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து, ஒரு தலைமையில் எந்த குழப்பமும் இல்லாமல் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு சசிகலா வருது.
ஆமாம்,
அந்த அம்மா கிட்ட போச்சுன்னா நம்ம புடியில அதிமுக இருக்காது. அவங்க உடனே ஒரு சிபிஐ கேஸ் ஒன்று பதிவு பண்ணி அந்த மலை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதை இது இது இதை இதை வந்து விசாரிக்கிறதுக்கு இப்போ சசிகலா இல்லைன்னா என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி, வேறு யாரை போடலாங்கிறத பற்றி விசாரிக்கிறதுக்கு கூட செங்கோட்டையன் போடலாம். அதுக்காக இருக்கு.
இல்லை, இப்போ amithsha வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாருன்னா அதற்கு எதிராக எடப்பாடியினால நிற்க முடியுமா?
எடப்பாடி எவ்வளோ நாளைக்கு நிற்க முடியும்? என்ன பண்ணிடுவார் எடப்பாடி? இப்போவே தனியாக தானே இருக்காரு. கட்சியில் யார் இருக்கா இப்போ? அத்தனை பேர் வெளியே போயிட்டாங்க. இவர் கூட இருந்தது வேலுமணி ரங்கமணி இருந்தாங்க, அவங்க கூட இவர் கூட இருக்கிற மாதிரி தெரியலையே. இப்போ இவர் கூட இருக்கிறதுன்னு எடுத்தீங்கன்னாக்கா கேபி முனுசாமியும் சிபி சண்முகம் ரெண்டு பேர்த்த தவிர யார் இருக்கா?
முனுசாமி.
அவங்க ரெண்டு பேரும் வன்னியர்கள். மற்ற எல்லாரும் வெளியே போயிட்டாங்கல்ல, மற்ற எல்லா ஜாதிக்காரரும் வெளியே போயிட்டாங்கல்ல. இவர் ஒண்டியாளாக இருக்கார். இவர் எது அந்த செங்கோட்டையன் வந்து வெள்ளாள கவுண்டர், இவர் வெள்ளாள கவுண்டர்லேயே ஆக்சிலேட் ஆகி நின்று போயிட்டார்ல. வன்னியர்களை தவிர இவருக்கு யார் இருக்கிறா? அப்போ வந்து வன்னியர்கள்லையும் ராம்தாஸ் விட்டது போக மிச்சம் தானே இவங்க கிட்ட வரும். அப்படிப்பட்ட தூர தனியாக அனாதையாக நிற்கிறாரு. எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன பிரயோஜனம்? தினசரி கட்சி விட்டு வெளியே போயிட்டுருக்குது. தனியாக நின்றுட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ கட்சியை விட்டு இவரை உண்மையை சொல்ல போனால் கட்சியிலிருந்து இவரை விட்டுட்டாங்க எல்லாரும்.
ஆ.
தலைமை பதவி தானே வச்சுக்க, நாங்கள்லாம் போகிறோன்னு போயிட்டாங்க.
ம். ம்.
குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர் வெளியே போனதுக்கு அப்புறம் ஒண்டியாள உட்காந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அதான் இன்னைக்கு பழனிசாமியோட நிலைமை. இனிமேல் அவருடைய கருத்து கேட்கறதுக்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. பத்திரிகை செய்திகளில் வேணால் அடிபடலாமே தவிர அவர் செல்லாக்காசானவராக மாறிட்டார். அவர் செங்கோட்டையன் போன்றவர்களும் சாதாரணமாக நான் பார்க்கல.
ஓ.
செங்கோட்டையன் ஏற்கனவே அன்வர் ராஜா வெளியே போன போதே ராமநாதபுரம் அவங்களுக்கு கையை விட்டு போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லை. ஜெயலலிதா பீரியடில் அவர் எப்போ ஏற்பட்ட சக்தி வாய்ந்த மனிதராக இருந்தாருங்கிறத அந்த கட்சிக்குள்ளாரே இருந்த பார்த்து எங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
அப்பேற்பட்டவர். அவங்களெல்லாம் வெளியே அமைச்சிட்டு இவர் என்ன கட்சி, யாரை வச்சு கட்சி நடத்துறதா இருக்கார்?
ஆனா அவ்வளோ ஸ்ட்ராங்காக எந்த முடிவும் இதுவரைக்கும் அவர் எடுத்தது இல்லையே செங்கோட்டையன் அவர்கள்.
அதாவது இது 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 எல்லாமே ஒரு ஷோ தான்.
ம்.
10 நாள் கழித்து பழனிசாமி அவர் சந்திப்பார், பழனிசாமி இவரை சந்திப்பார், அல்லது ரெண்டு பேரும் ஏதோ எப்படியோ அது ஒரு ஹெட்லைன்ஸ்.
ம். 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 ம்.
ஸோ தேர்தல் வர்ற நெருங்க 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 இவங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைச்சிக்கிட்டே வரும்.
ம். ம்.
மக்கள் மத்தியில் வருவாங்க, என்னமோ நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போன தொண்டர்கள் சில பேர் ஒருவேளை அதிமுக சக்திக்கு வந்ததா மறுபடியும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தால் அதுக்கு ஒரு பலம் கிடைக்கலாம்.
ம். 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 ம்.
இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
இன்றைக்கி கூட சொல்கிறாங்க ஆதார் அட்டையை நீ வந்து அக்செப்ட் பண்ண ஆகணுன்ட்டாங்க. ஆதார் அட்டையை காட்டணும்னு சொல்லிட்டாவே நீங்கள் திருட்டு ஓட்டு போடுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை.
ம். ம்.
ஆதார் அட்டை உங்ககிட்ட தான் இருக்கும், என்கிட்ட தான் இருக்கும். அதை வந்து வெரிஃபை பண்ணால் நீங்கள் வந்து சிம் கார்டு எடுத்துகிட்டு மாற்ற முடியாது. அப்போ மாட்டி.
ம். ம். ம்.
அதனால் ஓட்டு போடும்போது ஆதார் அட்டை இல்லாமல் உள்ளே விட மாட்டாங்க. உள்ளே விட மாட்டாங்கன்னு போது ஒவ்வொருத்தரும் ஏஜென்ட்டுக்கெல்லாம் குறிச்சிக்கிட்டாங்கன்னா இவ்வளோ உளுந்து இவ்வளோ பேர் இருந்து வந்திருக்காங்க, அந்த ஓட்டு போட்டவங்க இதெல்லாம் என்ன ஆதார் அட்டையெல்லாம் வெரிஃபை பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த இதெல்லாம் போட்டாக்கா மாட்டிக்கும். ஸோ ஆதார் அட்டை கட்டாயம் பண்ணதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் வந்து ஏறத்தாழ உங்களுக்கு எனக்கு என்ன சக்தி இருக்குதோ அதே அளவுக்கு நம்மளாளுக்கு அளவுக்கு பலகீனம் போயிட்டாங்க. அதனால் பாஜக மக்களிடம் ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி விட்டது.
இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றது வந்து, ஏற்கனவே அண்ணாமலை வந்து கூட்டணி கட்சிகளை நல்லபடியாக ஒருங்கிணைச்சாரு, நயினாருக்கு அந்த திறமை இல்லை, அதனாலேயே நாங்கள் வந்து வெளியேறுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தனக்கு ஒரு முக்கியத்துவம் வேணுங்கிறதுக்காக ஒரு இது பண்ணுறாங்க. வேற ஒன்று சரி போப்பான்னா போயிடுவார். அதெல்லாம் ஒன்று எல்லாம் இவங்க எல்லாமே amithshaக்கள் இருக்கவங்க தாங்க. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தார் அவரு? இத்தனை தேர்தல்கள் நடந்தது, அமமுக நின்ன மாதிரி தெரியல. பாஜக அதிமுக நிற்க முடியாத சூழ்நிலை அமமுக நின்று இருக்கலாம் இல்லை, அதை விடமாட்டேன் என் கட்சியை நான் விடமாட்டேன் நின்று இருக்கலாம் இல்லை. ஒரு தேர்தலை தவிர அவர் என்னங்க பண்ணார்? ஆர்கே நகரில் ஜெயிச்சதை தவிர அவர் பல இடங்களில் வாக்குகளை குறைச்சி தோக்கடிச்சதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். அதோடு அவருடைய அரசியல் முடிஞ்சு போச்சு. ஏறத்தாழ தேமுதிகவுக்கும் அமமுகவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்க காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ இன்றைக்கி அவங்க சேர்த்துக்கும் போது தனக்கு ஒரு முக்கியத்துவம் வேணுங்கிறதுக்காக நான் வெளியேறுகிறேன்ங்கிற மாதிரி காட்டி இல்லை இல்லைன்னு சொல்லி திருப்பி கூட்டிக்கிற மாதிரி அது ஒரு ஷோ. எல்லாம் விளம்பரத்துக்கு பண்ணுறது.
இப்போ அதிமுகவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து வருத்தம் அளிக்குது. ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் வந்து பொறுமை காக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலையினுடைய வேலை இதுக்கு பின்னால, இந்த பிளவுக்கு பின்னால இருக்குமா சார்?
நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன விட்டுறாதீங்கப்பான்னு சொல்லி அதே தாங்க எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை தான். இந்த கலாட்டாவில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அந்த கூட்டத்தில் நம்மளை காணாமல் விட்டுட்டாங்கன்னு என்ன பண்ணுறதுக்கு அவங்கவுங்க ஒரு முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு வந்து சில அபிப்பிராயங்களை சொல்கிறாங்க. இதை வச்சு இவர் இதை பேசுனதுனால நாளைக்கு amithsha கிட்ட அவங்க சேரத்துக்கு நான் சொன்னதுனால தாங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி amithsha கிட்ட ஒரு இது வாங்கிக்கலாங்கிற மாதிரி. இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி லெவலுக்கு இப்போ அண்ணாமலை இறங்கியிருக்காரு. என்னால் தான் அவங்க ஒன்றா சேர்ந்தாங்க, நாளைக்கு சொன்னார்னா கேட்டுக்க வேண்டியது.
ஏற்கனவே வந்து இப்போ அண்ணாமலை இருந்த இடத்துல தான் நயினார் வந்திருக்கிறாரு. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்குமே பொருந்தல்ல. இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு பிளவை ஏற்படுத்துவதன் மூலமாக நான் வந்து நல்லபடியாக செயல்பட்டேன், இங்கே நயினார்னால முடியலை அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு amithshaவிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு
அவ்வளோதான். தனக்கு மறுபடியும் பதவிக்காக இது பண்ணுறாருங்க. அவர் என்னென்ன டெக்னிக் பண்ண நீங்களே பார்த்துருப்பீங்க. amithsha வந்து மீட்டிங் பேசும்போது amithsha இவர் பேரை சொல்லும் போதெல்லாம் கூட்டத்தில் கைத்தட்டல்.
amithsha பேர் சொல்லும்போது ஏழை உளுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. என்ன அர்த்தம்? உன்னை விட நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி amithsha கிட்ட சொல்கிறாரு. அது அவருக்கு பேக் ஃபயர் ஆகும்னு சொன்னேன். ஓ, நம்மளை விட பெரிய ஆளா நீ, அப்படி தானே தலைமை நினைக்கும். ஓ, உள்ளே விட்டா நீ என்ன கூட கவுத்துற அளவுக்கு நீ செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்னு காட்டிவிட்டாரு. அப்புறம் எப்படி அவங்க ஏற்றுக்குவாங்க? தவறான பாலிடிக்ஸ், அரசியல் தெரியலங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். தலைவன் மேடையில் இருக்கும்போது தலைவனுக்கு தான் கைத்தட்டல் வரணுங்கிறது அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் ஒரு ஆள் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இத்தனை நாள் ஓடிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் ஓடினதெல்லாம் எப்படி ப்ளூ ஃபிலிம் எடுத்து விடுறத, படகு ஓட்டுறது, கப்பல் ஓட்டுறது, இந்த மாதிரி ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு தானே ஓட்டிக்கிட்டு இருந்தார். அரசியல் ரீதியாக அவர் என்ன பண்ணார்? அண்ணாமலையுடைய அரசியல் ரீதியான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா? ஒரு போராட்டங்கள் ஏதாவது நடத்தியிருக்காரா? சும்மா ஒரு போட்டு ஓட்டார். அது போட்டு விடுறதே ஒரு இது வேணாம். ரெண்டு பேர் பக்கத்தில் கூடவே நடந்து போகிறாங்க. ஆக கணுக்கால் தண்ணி நடந்து போகிற தண்ணியில் போட்டு விட்டு ஓட்டு இவரே தன்னுடைய இது அது அந்த அம்மா ஒன்று கேட்டுச்சு, சரி என்னத்துக்கு வந்துக்கிற நீ அப்படின்ச்சு. பேசாமல் ஓடி போயிட்டார். ஏதோ போட்டில் ஏதோ நிவாரண பொருள்களை கொண்டு போகிறாருன்னு பார்த்தாக்கா வெத்து போட்டு ஓட்டிக்கிட்டு போகிறாரு. அந்த மாதிரி கேட்டுச்சு. அவங்க தான் ஒன்றும் பண்ணல, நீ என்ன பண்ணுறதா இருக்கேன்னுச்சு. பேசாமல் ஓடி போயிட்டார். ஸோ ஆக வெடிக்காத பெட்ரோல் வெடிகுண்டுகளை போட்டார். அது கரெக்டாக வந்து அந்த பாஜக தலைவர்கள் வீட்டுக்கிட்ட போய் இருக்கும், ஆனால் வெடிக்காது. ஒரு ரெண்டே நாளில் தெரிஞ்சு போச்சு, இவராக செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் காலாவதி. இது மாதிரி தான் ஒரு அரசியல் நடத்தியிருக்காரு ஒழிய கொள்கை ரீதியாக என்ன சனாதனத்தினுடைய கொள்கை எந்த வகையில் தப்பு, திராவிட கொள்கைகள் எந்த வகையில் உயர்ந்தது நான் நிரூபிக்கிறேன், சனாதனத்தினால் மக்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் இதெல்லாம், திராவிடத்தினால் ஏற்பட்ட இழப்புகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது பேசினார் அவர். ஒன்றும் கிடையாது. இது மாதிரி ஸ்டண்ட்டு, இது வந்து சர்க்கஸில் வித்தை காட்டுற வித்தை, இது அரசியலுக்கு வராது. இதெல்லாம் வச்சு தான் ஓட்டிக்கிட்டு தருமா. நீங்களும் அதுக்கு வந்து நமக்கு பொழுது போச்சு. உண்மையை சொல்ல போனால் நம்ம என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் பெரிய இழப்பு. ஏன்னா அதை வச்சு தான் நாங்கள் நிறையா டிஸ்கஷனே பண்ணோம். இன்றைக்கி இந்த கூத்தடிச்சிருக்காரு, ஆக சினிமா பார்க்குற மாதிரி இருந்தது. சினிமா விமர்சனம் மாதிரி எந்த பொறுப்பும் இல்லாமல் அண்ணாமலை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பொறுப்பற்ற ஒரு தலைவர் அது மாதிரி. இன்றைக்கி அவருடைய நிலைமை என்னன்னாக்கா கழட்டி விட்டாங்க. திருப்பி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தாங்க, ஒன்றும் யாரும் சட்டம் பண்ணுற மாதிரியே தெரியல. அவர் பாட்டுக்கு வர்றாங்க, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, ஒன்றும் சட்டம் பண்ணுற மாதிரியே தெரியல. பார்த்தாரு, தானே இருக்கிறத காட்டிக்கணும், பொழப்பு நடக்கணும், அதுக்காக இந்த நடவடிக்கைகள்லாம் சரி நான் தான் அதில் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேச்சை கட்டு தான் வந்தாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு சந்து கிடைச்சதுன்னா உள்ளே போத்துக்கலாங்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாங்க. வெற்றி பெறட்டும்.
இல்லை, திமுகவினுடைய எதிர்கட்சியாக நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான தினமும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, ஏதாவது ஆட்சியாளர்களை பற்றி ஏதாவது பேசுறது. இப்போ கூட amithsha கூப்பிடும்போது இல்லை எனக்கு இங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி போகலை. இதெல்லாம் அவருடைய ஆளுமையாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
amithsha என்ன கூட தான் கூப்பிட்டாரு. ஃபோன் நம்பர் மாறி போய் வேறு வேறு வீட்டில் போயிடுச்சு. அவங்க போயிட்டாங்க. நம்புவீங்களா?
அண்ணாமலை சொன்னால் நம்புவீங்க. உங்களை நம்பி தாங்க, உங்களை அந்த மாதிரி எடை போட்டிருக்காரு. நம்ம என்ன சொன்னாலும் இப்போ ஊடகங்கள் போடுவாங்கன்னு சொல்லி உங்களை மட்டமாக எடை போட்டுக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான் காரணம். அதுக்கு அங்கே இருக்கிற ஒருத்தர் கேட்டிருக்கணும்ல, amithsha உங்களை கூப்பிட்டதுக்கு என்னங்க அத்தாட்சின்னு ஒரு கேள்வி யாரும் கேட்கலையே. அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு உங்களை அவர் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு இருக்காரு. உங்களை நம்பி தான் அவர் இருக்கார். அது மாதிரி ஒரு 4-5 பேர் இருக்காங்க அந்த தலைவர்கள். அவர் ஒருத்தர் தனக்கு வாழ்வு வேணுங்கிறதுக்கு அந்த கதை விட்டுருக்க. amithsha கூப்பிட்டாரா, அவர் வேற வேலை இருந்தா போயிட்டாரா. அப்படி amithsha கிட்ட அந்த தகவலை சொல்லுங்க, நீங்கள் கூப்பிட்டு அவருக்கு வேற வேலை இருக்குதுன்னு போயிட்டாரு, அந்த அளவுக்கு உங்களை அலட்சியப்படுத்துறாருன்னு சொல்லுங்க.
இல்லை, இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் பேசுறது, நயினார் அவர்களை வெற்றி பெற வச்சு எங்களை அழிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இது வந்து ஜாதி ஓட்டுக்களை வந்து நயினாருக்கு விட்டு கொடுக்காம பேசுறதுக்கான ஒரு.
நயினார் என்ன கம்யூனிட்டி?
நயினார் இது முக்குலத்தோரா?
அப்படியா? எனக்கு தெரியாது. இந்த நயினாருங்கிற பேர் வந்து சமணர்கள் வச்சுக்கிற பேர்.
தேவரா
நயினாருங்கிறதெல்லாம் சமணர்கள் தான் வச்சுக்குவாங்க. ஒருவேளை இந்த விழுப்புரத்தை சேர்ந்தவராக இருப்பாருன்னு நினைச்சேன். நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு முக்குலத்தோரை சேர்ந்த டிடிவி தினகரன் ஒருவேளை அவங்க ஊருக்காரரோ என்னமோ, நம்ம தலையிலே கை வச்சுட்டாங்கன்னு ஒருத்தர் கூட அதில் இருக்கலாம், தெரியாது எனக்கு.
இல்லை, வெளிப்படையாகவே அப்படி பேசுறாரு.
நயினார் தான் எனக்கு காரணம்னா, நயினார் வந்து நான் காரணம் இல்லைன்னு அவரும் பதில் சொன்னார். அதை பார்த்தேன் நான். நயினாரை ஏன் அவர் பிடிச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. அதை தினகரன் தான் கேட்டேன். அது அவரை பின் பாயிண்ட் பண்ணுறதை வச்சு அவரை ஹைலைட் பண்ணலான்னு நினைக்கிறாங்களோ.
இப்போ வந்து இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய வேலைகளில் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை அழித்து அவங்கள வந்து உடைச்சு கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை தங்களுடைய கட்சியில் கொண்டு வரக்கூடிய வேலைகள் வந்து தீவிரமாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் sengottaiyan பேசினதுக்கு பின்னால இருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் சந்தேகங்களை கிளப்புறாங்க.
பிரிச்சு அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் பிரித்தாங்க. பிரித்ததுனால பலவீனம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வாக்கு எந்திரத்தை வச்சுக்கிட்டு வேலையை காட்டிவிட்டாங்க. இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்கல்ல. வாக்கேந்திரம் இன்னைக்கு கர்நாடகாவிலேருந்து வாக்கேந்திரத்தை வித்ட்ரா பண்ணிட்டாங்கல்ல, லோக்கல் எலெக்ஷனுக்கு இல்லைன்ட்டாங்கல்ல. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வர ஆரம்பிச்சதுன்னா வாக்கேந்திரத்தை வச்சு அவ்வளோ சுலபமாக மாற்றுறது இனிமேல் முடியாதுன்னு ஆகிப்போச்சு. ஆதார் கார்டு இனிமேல் கட்டாயம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாக்கேந்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை காட்ட முடியாது. ஆதார் கார்டை நீங்கள் காட்டலைன்னாக்கா உங்களுக்கு ஓட்டு போடவே விட மாட்டாங்க. அப்போ ஓட்டு போட விடும்போது அவங்க எல்லாம் ஆதார் கார்டு வச்சுருக்கோம் பூரா ஜெனுவின் ஓட்டு வாக்காளர்கள். அவங்க வந்து யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு தான் போடுவாங்க. அப்போ வந்து இந்த வாக்கை ஓட்டு திருட்டுங்கிறது பெருசாக குறையும். அதெல்லாம் தான். அதனால தாங்க இன்னைக்கு வந்து இப்போ 10 வருஷம் சுதந்திர தினத்துக்கு 10 வருஷமாக கொடியேற்றி பேசியிருக்காரு.
modi
பிரதம மந்திரி. பாகிஸ்தானிடமிருந்து நாட்டை பாதுகாப்பாங்கிறத தவிர அவர் பேச்சில் ஒன்றுமே இருந்ததில்லை. இந்த 10 வருஷமாக தான் இருந்தது. பாகிஸ்தான் தீவிரவாதத்திலிருந்து காப்பாற்றுவோம், இந்த தடவை தான் ஜிஎஸ்டியில் இருந்து மக்களை காப்பாற்றுவோம் அவரே சொன்னது. நிர்மலாவே சொல்றாங்க, ஜிஎஸ்டி வரியை குறைத்து மக்களுக்கு நிம்மதியை கொடுத்துருக்கோம். அவங்க இவ்வளோ நாள் நிம்மதியை கெடுத்தது நிர்மலா தாங்கிறது அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி அவங்களே உணர்றாங்க. ஜிஎஸ்டி வரி மக்களை துன்புறுத்தி இருக்குதுங்கிறது வந்து இப்போதான் அவங்க உணர்றாங்க. உணர்ந்து அதை வித்ட்ரா பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? மக்களை மதிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக ஆளாயிற்று. மக்களுடைய ஓட்டு இல்லைன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற பயங்கரத்துக்கு ஆளாயிட்டாங்க. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது இந்த தடவை ஒரு வேளை தேர்தல் நேர்மையாக நடந்துருமோங்கிற ஒரு சந்தேகமாக நமக்கு ஏற்படுது. அப்படி நேர்மையாக நடந்ததுன்னா நான் 1000 தடவை சொல்லியிருக்கிறேன், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெறாது. தேர்தல் நேர்மையாக நடந்தால், தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி அடையாது. அதுதான் நிலைமை, அதுதான் உண்மை. நீங்கள் பீகார் பார்க்குறீங்க, மணிப்பூர் பார்க்குறீங்க, தென்னாடு பார்க்குறீங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது. போகிற இடத்தெல்லாம் எதிர்ப்பு இருக்குது, வராதேங்கிறாங்க. பீகாரில் என்னன்னா இன்னைக்கு ஒன்று நிதிஷ்குமார் வாயை திறக்கல பார்த்தீங்கல்ல, ஏன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு. மக்கள் எழுச்சிக்கு முன்னாடி நம்ம போய் மாட்டி கூட சைலண்டாக உட்காந்துருக்காரு. சந்திரபாபு நாயுடு வாயை திறக்கல, ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறாங்க, நிலைமையை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நிலைமை கட்டுக்கு மீறி போயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் வித்ட்ரா பண்ணாங்கன்னா modi முன்னாள் பிரதமர் தான். அந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. அவங்க கஷ்டம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு எதிர்ப்பு. இந்த பக்கம் ஜின்பிங்கோட பேச்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு பார்த்தீங்களா அப்படின்னுக்கிட்டு இருந்தார். சரி சரி நீ கிளம்புங்கன்னு சொல்லி இந்த பிளேன் இந்த பக்கம் படி ஏறுறாரு, பிளேன் படி ஏறுறாரு, பாகிஸ்தான் பிரதமர் வர்றாரு, அவரை கூட்டி வரதுக்கு அவர் போயிட்டார். ஜின்பிங் அடுத்த செகண்ட் உன்னை கை விட்டார். அமெரிக்காவை முறைச்சிக்கிட்டார். நம்மகிட்ட ஏற்றுமதி பூரா, நம்முடைய ஏற்றுமதி பூரா அமெரிக்கா நம்பி இருக்குது. அமெரிக்காவும் அமெரிக்காவை சார்ந்த நாடுகளை நம்பி தான் நம்முடைய ஏற்றுமதி இருக்குது. இன்றைக்கி ஏற்றுமதி அடிபட்டு போச்சு. உடனடி பலன் நமக்கு கிடைச்சது. திருப்பூரில் 3000 கோடி லாஸ் இம்மீடியட். நீ போட்ட ஒரு சத்தம், நீ நடத்தின பகல்காம் தீவிரவாத இதில் உனக்கு நம்ம நாட்டுக்கு கிடைச்ச நட்பு, மக்கள் மாட்டிக்கிட்டாங்க. ஏற்றுமதி அடி உழுவுது. இன்னைக்கு கூட சொல்கிறாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்கினாக்க மறுபடியும் வரி போடுவேன்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. எத்தனை வரி பெட்ரோல் ஏறிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தேர்தல் நேரத்தில் எதுலெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆக தேர்தல் ஆணையமும் வந்து கேள்விப்பட்ட அளவில் அவர் என்னது
ஞானேஷ்குமார்
ஞானேஷ்குமார் மால்டாங்கிற தீவு ஓடி போயிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆளை காணும், எங்கே போனாருன்னு தெரியும்.
இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவினுடைய சிக்கல்ல இருந்து காப்பாற்றுறதுக்கு அதிமுக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கு. அதனால தான் செங்கோட்டையனை கூப்பிட்டு நீங்கள் இது பண்ணுங்க, பழனிசாமி தம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. இப்போ அவர் போகிறது பழனிசாமி, இது செங்கோட்டையன் போகிறது அப்போ amithsha பார்க்குறதுக்கு தான். இதில் என்ன ஒளிவு மறைவு என்ன? முழுக்க முழுக்க எல்லாமே உன்னுடைய பின்னணியில் அவங்க தான் இருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் என்னத்துக்கு இந்த வேஷம்? ஆனால் அதை வெளிப்படையாக சொன்னாங்கன்னா பாஜகவுடைய ஆள் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா பழனிசாமிக்கு என்ன நேர்ந்ததோ அதுதான் செங்கோட்டையனுக்கு நேரம், அதுதான் அவர் பயப்படுறாரு.